ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மிளகாத்தூள் போடணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சாதத்தையும் ஒரு பக்கம் வேக வச்சுட்டோம். ஏன்னா டைம் ஆயிடும் அப்படின்றதுனால வந்து சாப்பாடு ஒரு பக்கம் நம்ம வேக வச்சுட்டோங்க. சாதம் மட்டும் நம்ம வெந்துச்சான்னு பார்த்துட்டு இதுல மிளகாத்தூள் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் நமக்கு வெந்துருச்சுங்க நமக்கு. ஓகே, சாதத்தை மட்டும் வெடிச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிளகாத்தூள் என்ன எவ்வளோ போடணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ லிங்க் நோட்டிஃபிகேஷன் போய் லைவாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னும் போது நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் லைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. என்ன ப்ராப்ளம்னு தெரியலங்க, அது இன்னும் சரியாக மாட்டேங்குது. சொல்லியிருக்காங்க அது தானாவே சரியாயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்ட்டு. நம்ம யூடியூப்க்கும் நம்ம மெயில் பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த ப்ராப்ளம் இன்னும் நமக்கு சால்வ் ஆகலை. ஸோ அது மட்டும் நம்ம என்னன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வந்து தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தாங்க போட போகிறோம், வேற எந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். அதுக்குன்னு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. இந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. வீட்டில் ஏதாவது டிவி சவுண்ட் வெறும் பெரும் சவுண்டா இருக்குங்க. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கழுவும் போதே சேர்த்துட்டோம், இருந்தாலும் இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணும் போது ஒரு பிஞ்சு மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஆல்ரெடி வீட்லேயே நம்ம அரைச்சி வச்சுருப்போங்க. கடையில் வாங்குறதெல்லாம் நமக்கு பிடிக்கல. ஒரு ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். ரைஸ் பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். நம்ம கடையில் வாங்கின ரைஸ் பவுடர் தாங்க. நம்ம வீட்டில் அரைக்க டைம் இல்லைன்றதால இன்ஸ்டண்ட்டாக நம்ம கடையிலே வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்த ரைஸ் பவுடரை மட்டும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ரொம்ப வேண்டாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு 5 or 10 minutes அப்படியே ஊறட்டும். நம்ம வந்து எண்ணெய் காய வச்சு கடாய் வைக்கிறதுக்குள்ள அது நமக்கு கொஞ்சம் ஊறிடும். ஸோ அப்போ வந்து நம்ம எடுத்து அதை வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இது ப்ராசஸ்ஸு. இதை போட்டு நல்லா இந்த மீன் கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் தண்ணி கூட இதில் தெளிச்சிக்கலாங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஸோ இப்படி கொஞ்சம் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நமக்கு பேஸ்ட் டைப்பில் வரும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் மாவு திக்காக இருக்க மாதிரி இருக்கும் மிளகா மசாலா எல்லாமே. ஸோ அது எல்லாத்துலேயும் நமக்கு ஊறணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க. ஓகேங்க, உப்பு காரம் எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மீன் எடுத்து நம்ம வறுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க வறுக்கிறதுக்கு. அப்போதான் வந்து மீன் வந்து உங்களுக்கு இது கல்லில் புண்டு வராது, அதாவது வந்து தீஞ்சு நமக்கு போகாது. இந்த மாதிரி நீங்கள் பேனில் செய்யும் போது சரிங்களா, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.